பேக்னால முகத்தில் இருக்கிற பிளெமிஷஸ் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், கோலம் போட வரலனாலும் நான் எப்படியும் இது ட்ரை ஆகிறதுக்கு ஒரு பத்து குடிச்சாதான் என்னோடய மைண்டு ஃபுல்லாக ரிஃப்ரெஷ்ஷாக ஆகுமான சுடுக்கு வந்துருச்சு. இப்போ பாலாடையை சனிக்கிழமை மத்தியானம் லஞ்சை ஃபுல் கட்டாக கட்டிட்டு பசங்களுக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு சொல்லி அவங்க கூட நானும் ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். சரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷை பண்ணிவிட்டு டல்லாக இருக்கிற என்னோடய ஸ்கின்னை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி பவுடர் கூட அரை டேபிள் ஸ்பூன் அலோவேரா ஜெல்லை கலந்து ஃபேஸ்க்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கின்னை கொஞ்சம் க்ளோ பண்ணலாம் அப்படின்னு ஃபேஷியல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காஃபி பவுடர் ஃபேஸ் பேக்னால் முகத்தில் இருக்கிற பிளெமிஷஸ் மட்டும் இல்லாமல், அதாவது கரைகள் மட்டும் இல்லாமல் டார்க் சர்க்கிள்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இது வாரத்தில் ரெண்டு தடவையாவது அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம் எல்லாம் மறைஞ்சு ஸ்கின்க்கு க்ளோ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்லா பிரைட்னஸும் கொடுக்கும். எப்படியும் இது ட்ரை ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம், அதுக்குள்ளே மற்ற வேலைகளை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தட்டை கூட கழுவலை இன்றைக்கி. அதனால் அந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை கழுவி முடிச்சுட்டு Evening Routine என்னென்ன வேலை இருக்கோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பாத்திரத்தையும் கழுவி முடிச்சாச்சு. அடுத்ததான் வீடையெல்லாம் பெருக்கிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடித்தா தான் என்னோடய மைண்டு ஃபுல்லாக ரிஃப்ரெஷ்ஷாக ஆகும். சும்மா இருக்காமல் என் பொண்ணு பாருங்கள், வாசலில் போட்டிருந்த கோலத்தையெல்லாம் அழிச்சிட்டு நான் கோலம் போடுறேன் அப்படின்னு தண்ணியை எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் கழுவிட்டு இருக்கா. சரி இது கற்றுக்கிற வயசு அப்படிங்கிறதுனால நானும் எதுவும் சொல்கிறது கிடையாது. எப்போ எந்த வேலை கற்றுக்கிட்டாலும் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. போய் என்னோடய முகத்தை கழுவிட்டு வந்துட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது சோப் போட்டு வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மலாக தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், ஸ்கின்னு பிரைட்டாக க்ளோவாக எப்படி இருக்குன்னு. நம்ம அடிக்கடி பார்லர் போய் அதிகமாக செலவு பண்ணி தான் எல்லாத்தையும் செய்யணுங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கிற சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்களையே நம்ம நமக்கு தெரிஞ்ச மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே ஃபேஸ் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எப்பயும் போல் மாய்ஸ்சரைசரை யூஸ் பண்ணி சிம்பிளாக ஒரு பொட்டை வச்சு முடிச்சாச்சு. இனி என் பொண்ணுக்கு கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். நம்ம வியூவர் சொன்ன மாதிரி இப்போ நான் கூட அரிசி மாவை அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கோலம் போடுற நேரத்தில் எவ்வளோ தேவையோ அவ்வளோவா யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், குட்டி பீசஸ் அப்போவே கோலம் போட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுறதுனால நான் மட்டும் கிடையாது, குழந்தைங்க கூட ஈஸியாக கோலம் போட முடியுது. இங்கே பாருங்கள், கோலம் போட வரலனாலும் நான் போட்டே தீருவேன்னு எப்படி எப்படியோ பண்ணிகிட்டு இருக்கா. சரி, குழந்தைங்க கற்றுக்கிற வயசு, எல்லாத்துக்குமே நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. விளையாட்டுத்தனமாகவே அவங்க நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க. அதனால் அதிகமாக மொபைல் பார்க்க விட மாட்டேன். மேக்ஸிமம் நான் என்னென்ன வேலை செய்கிறேனோ அதுலேயே அதை செய்ய இதை செய்யின்னு சின்ன சின்னதாக அவங்களுக்கு என்ன வேலை முடியுதோ அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளாக சொல்லி கொடுத்துருவேன். நான் கோலம் போட்டால் ஒரே இடத்துல உட்காந்து தான் போடுவேன். அவள் எவ்வளோ சர்க்கஸ் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி எப்படியெல்லாம் கோலம் போட்டுட்ருக்கான்னு பாருங்கள். போட்டு முடிச்சிட்டா. கைஸ், என் பொண்ணு போட்டிருக்கிற கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ காஃபிக்கு ரெடி பண்ணிக்கிறேன். என்ன இது ரெண்டு பாத்திரத்தில் பால் வச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்று காஃபிக்கு வச்சிட்ருக்கேன், இன்னொன்று தயிர் போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த பாலும் காய்ச்சி லைட்டாக கா ஆறுனதுக்கப்புறமா மைல்டாக இருக்கிற சூடில், அதாவது மிதமான சூடில் தயிரை போட்டு புற போட்டு வச்சுட்டா கெட்டியான தயிர் சூப்பராக ரெடி ஆயிரும். இவ்வளோதான் கைஸ், என்னோடய Evening Routine இந்த மாதிரி தான் இருக்கும். பூஜை வேலை இல்லை அப்படிங்கிறதுனால, அதுலேயும் இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். ஒன்று பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது, இல்லை என் பொண்ணை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை முடிச்சுட்டு பூஜை செய்கிறது, இந்த மாதிரி பிஸியாக இருக்கும். வீட்டு வேலை அப்படின்னாலே நம்மளாக நம்ம நிறுத்துகிற வரைக்கும் அந்த வேலைங்க நிற்காது. நமக்காகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கிறப்ப நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். இன்னொரு பாத்திரத்தில் காய வச்சுருந்த பாலும் மிதமான சூடுக்கு வந்துருச்சு. இப்போ பாலாடையை எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற டப்பாவில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிரை அதில் ஊற்றி கலந்து விட்டுறேன். அடுத்த நாள் பார்க்கும்போது நல்லா க்ரீமியாக கெட்டியாக ஹோம்மேட் கர்ட் ரெடி ஆகிருக்கும். கைஸ், நான் பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.